போட்டு வளர்த்தேனே எங்கே,
முளைச்சாலும் முளைக்காது அங்கே ரத போட்டு முளைச்சேனையே
பிறகோடு வந்தேனே எங்கே, பிறகாகி போனேனே அங்கே, ராசாவே நான் இங்கே யாரு பூவோட சேராத நானே.
ராசாவே நான்
மகராச பேச்சு மலையேறி ஆனாலும் எந்திரிச்சு அழைப்பாயிரே, காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அதை அடைச்சி பொழுதிருக்கே மறந்திருச்சு போனடத்து.
தாங்காத சாமி அழுகின்ற பெண்ணை ஆயுள் தந்தே காட்டுக்குள்ளே காதல் வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சே பொழுதிருக்கும்
என் கணவர் இருக்கின்ற யாருக்குத்தான் தெரியும் ஐயா?
எனக்கு தெரியுமா?
யாருக்கு உங்களுக்கு தெரியுமா என் கணவர் எங்கே இருக்கின்றார்?
எனக்கு தெரியுமா? ஆ, தாசி மோகனா வீடு.
இப்பொழுதே புறப்படுங்க, போகலாம்.
என்னங்க இருந்தாலும் உங்களை பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது? பார்த்து கொண்டே இருக்கணும் போல இருக்குது. என் ராஜா சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டும் பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
காய ஓட்டுறான். இது பண்ண என்ன பண்ண முடியும்?
கொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டும் பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்,
சார் ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேச மாட்டாங்க. சாமி கிட்ட தான் போய் போய் சாமி கிட்ட சொல்லிட்டுன்னுவாங்க. அதான் வந்து கேட்பா பதில் சாமி
சொர்க்கம் தேடி
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அன்பெல்லாம் பஞ்சட்டம் காதல் வெள்ளங்கள், ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
கதை தலைப்புன்னே தெரியல.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம்.
ராஜா. கூத்து பதினோ பதினொன்றரைக்கு ஆரம்பிக்கிறாங்க. பன்னெண்டரை பன்னெண்டரைக்கு மாயம்மன் ஆரம்பிச்சு சரி. பதினொன்றுனா ஒன்றரை ரெண்டரை ரெண்டு மணி நேரம் போகும். அது பொறுமையாக ஆடுவாங்க. இது டைம் ஓடுறதால கொஞ்சம் வேகமாக ஓட்டிப்பாங்க.
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும்,
வேகமாக கதையே ஓட்டுறாங்களா?
பின்னி கொள்ளட்டும்,
போய் டைம் ஆகி போச்சு, அஞ்சு மணி ஆகி போச்சு.
விட்டு செல்லட்டும் தன்னை பெண்ணை
அந்த ரெண்டு மணி நேரம் மயம் வரலன்னா கொஞ்சம் அப்படியே காமெடி பண்ணி
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணை பின்னி கொள்ளட்டா.
பாட்டு கூட ரொம்ப இல்லை, ஒரு ஒரு பாட்டு அப்படியே போய்
வயல் பாதி என்னோடு இதம் என்னோடு, வயல் பாதி என்னோடு இதம் என்னோடு,
மயல் பாதி என்னோடு
கனகாலி ஆடினானாமா அன்னைக்கு பார்த்தோமா ஜெயங்காலம் ஒம்பது மணிக்கு ஆரம்பித்தான்.
அன்பெல்லாம் பஞ்சட்டம் காதல் என்னோடு, ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம்
ஒம்பது மணிக்கு அஞ்சு மணிக்கு தான் வந்தான். எத்தனை மணி நேரம் ஆகுது. அவன் பதினோரு மணிக்கு ஆரம்பிக்கிறது கூத்துனா கூட அவ்வளோ அருமையாக அவ்வளோ நேரம் ஆக மாட்டான்.
ஐயா,
இவன் இந்த மாதிரி லேட்டாக மழை வந்தால் ஒரு மூணு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், எக்ஸ்ட்ரா ஒரு மணி நேரம் ஆக்கிப்போம். அட்ஜஸ்ட் ஆகிடும்.
ஜோடி ஜோடி ஜோடி.
ஆ
இதுதான் தாசி மோகனம்மா வீடா?
ம் கொஞ்சம் கொஞ்சம் நெருக்கி ஓட்டு போகணும்.
இதுதான் தாசி வீடு.
பெரிய கதவா இருக்குது ஐயா.
ஒரு ஊர் பதினொன்று ரூபா ஆடுறாங்க அந்த மாதிரி மழையில்
பெரிய கதவு உள்ள ஓண்டு வச்சுக்கிறாங்க.
கதவை நீங்களா இருந்து பாருங்கள்.
மாட்டிச்சுன்னா
ஐயா
போகடா.
என்னங்க
தண்டம் தனியாக நான் வந்த போது என்னை அறிந்தாயே பூமுகமாக இடம் தெரியாமல் பழகுவதென்ன, முகம் தெரியாமல் பழகுவதென்ன, என்னமோ சொல்லுங்கள் தப்பிக்கே தொட்டதால்
ஆமா,
என்னங்க அத்தை,
ஏய், நீ ஏன்டா அங்க வந்த?
காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
நான் மட்டுமா வந்தேன்?
வேற யாரு?
அங்க பாரு.
கலைச்செல்வி, யாருக்காக வந்தாய்?
எனக்கு
எந்த முகத்தோடு என்னை பார்க்க இடத்துக்கு வந்தாய்?
நீங்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது.
வாழ
உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது ஐயா. வாங்க அரண்மனைக்கு போகலாம் வாங்க.
அரண்மனைக்கா? இப்போது கெட்டுவிடு. எவ்வளவு பணம் வேணுமா தருகிறேன், எடுத்து விட்டு போய்விடு.
நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது ஐயா.
என்னங்க யாருங்க அந்த பொம்பளை?
வந்திருப்பது யார் தெரியுமா?
யாரு?
திருப்பவிழாத்திரவடத்தை என் தந்தை செய்து வைத்தாரே, என்னுடைய மனைவி கலைச்செல்வி.
ஆமா, இறுதி வருங்கால அக்கா வந்திருக்கிறாங்களா?
அக்காவா?
எனக்கு முன்பதாக வாக்கப்பட்டு வந்திருக்கேன் இங்க அந்த அரண்மனைக்கு. அவங்க அக்கா தானே?
ஆஹா, வீடு தேடி வந்து விட்டால் அவளுக்கு விருது கொடுப்பியோ இல்ல மருந்து கொடுப்பியோ?
என்னங்க? ம் ம் ஐயோ, நான் விருந்தே கொடுக்குறேன் யார் ராஜா.
என் முகத்துல விழிக்கவே கூடாது. என்ன செய்யணும் செய்து
ம் நீங்க போயிட்டு வாங்க. அக்கா வணக்கம் வணக்கம் வணக்கம்க்கா.
வணக்கமா.
என் வீட்டை தேடி வந்திருக்கிறீங்க, உட்காருங்க.
வேண்டாம், நீ உக்காரு.
இல்ல சொன்னா கேளுங்க, உட்காருங்கக்கா, உட்காருங்க.
பரவாயில்ல உட்காருமா.
சரக்கு அடிக்க போகிறான்.
பரவாயில்ல, நீங்க உக்காருங்க தாயி.
ஏய், எங்க உட்கார்ற?
எப்படியா காலையா சேல யார் உட்காந்துனாங்கடா?
காலையில இருந்தா உட்கார்ந்துருவியா?
ஆ
யார் யார் உட்காரணும்னு அவங்களுக்கு தகுதி கிடையாது. ஆரம்பத்துல போட்ட மாதிரி ரெண்டு பேருக்கும் வாங்கி இறங்கி கீய கீய போனாங்களா பத்தியாடா?
ஆமா,
டேய், நான் போட்ட கட்டல தாடா இது.
அவங்க ஏன் போறாங்க?
நான் ஏன் போறோம்?
ஆ
அப்ப ஏன் போறது?
இன்னமா தான் டே மாவலி டெண்டா மாவலி சுத்தின்னு வர ஊரெல்லாம்.
எங்க? டேய், நான் கண்டி போலனா இங்க ஏழையே நடந்திருக்காதுடா பையா.
உண்மையானது உண்மையானது.
ஆ ஆ மழையே நின்னு போச்சு பாத்தியா?
பத்தினி வெளியே போன மயில அதோட மயில் நின்று போச்சு. நீ யாரு?
அக்கா சொன்ன வேணாம் உடுப்பான். அக்கா சொன்னா கேளுங்க, உட்காருங்கக்கா, உட்காருங்க.
நீ உக்காருமா, பரவாயில்ல தாயி.
ஏய், அடி உட்காரு உட்காரு.
என்னம்மா? ஏ எப்படியா ஏற்கனவே ஆயிரத்தி எட்டு ஓட்ட விட்டு போயிது.
ஏன்டா டே போறாம வச்சுன்னு சாவுற?
அப்புறம் பணத்தை பூச்சிங்க தான் கொடுப்பாங்க.
இது சிமெண்ட்டு காரடா, எவ்வளவு குச்சாலும் இறங்காதுடா பையா. நேத்து மாதிரி வீந்துற வீந்துற பாரு, பழகில வீந்துற நேத்து.
பேர்ல உடங்க அம்மா பேர்ல சுத்தி
என் சூத்து மேலேயே கண்ணு வச்சுக்கோ அந்த பாய் பார்த்தாலும். அக்கா நீ வராது வந்திருக்கீங்க. பால் சாப்பிடுறீங்களா?
ஏன்
பழம் சாப்பிடுறீங்களா?
ஏய், நூறு ரூபாய் தான் குத்துக்கிறாங்க, அதுக்கு மாதிரி கத்து. ஏன் ரொம்ப கத்துற?
ஏன்க்கா இது மாதிரி எல்லாம் நடிக்கிறேன்?
சீன் போட்டுனுக்கிற
ரெடி.
நான் தினமும் நடிக்கிற மாதிரி தாங்க நடிக்கிறேன்.
அப்படி யாரு கத்துறாடா? காது பிச்சுக்கிட்டு போதீங்க.
ஐயோ,
ஏழு மைக்கு வாயில் மீங்கிட்டு இருக்கிறான்.
நானா?
ஆ
சாமர்த்தியமா?
அந்த பாட்டு கொஞ்சம் பாடிடுக்கா.
சரி கண்டிப்பா உனக்காக நான் பாடுறேன், ஏன் நீ பயப்படுற?
ஆ பாடுமா அம்மா.
ஆமா, நீங்க என்ன சாப்பிடுறீங்க?
ஆ
சாத்துக்குடி இருக்கு சாப்பிடுறீங்களா?
ஆ சோத்துக்கடியா
ஓ
டேய் எங்கடா?
சாத்துக்கடி.
இல்ல சப்போட்டா இருக்கு சாப்பிடுறீங்களா?
ஆமா சப்பட்டா சப்பட்டா ரெண்டு சப்பட்டா பத்து ரூபா, ரெண்டு சப்பட்டா பத்து ரூபா, ரெண்டு சப்பட்டா பத்து ரூபா.
டேய் எங்கடா ரெண்டு சாப்பிட்ட பத்து ரூபா? டேய் இது ரெண்டுமா பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க.
இது இது பிரி
எது
தோல் கட்டு
சப்பட்டா
டேய் எங்கடா பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்க? உனக்கு அறிவு கட்டவனே.
ரெண்டு சப்பட்டா பத்து ரூபா.
ஏய் சீ வாய் மூடுறா. அக்கா சாப்பிடுறீங்களாக்கா?
சாப்பிட்றமா என்னக்குது
சாப்பிடுறியா? இன்னொன்னு இருக்குது, முக்காணி சாறு, மா பலா வாழை
ஐயா
ஆ
மூணு சேர்த்து நல்லா கொழ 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 கொழன்னு அப்படியே கடைஞ்சி.
ஐயா ஐயா
ஒரு தேவடியா, ஏய் எத்தனை முறை சொல்ல தேவடியா, குதிக்காதிரியே.
என் மான கட்டவனே என்னத்து குச்சினுக்கிறா?
ஏன்டா இப்படி பயப்படுறீங்க? டேய் நானே சிமெண்ட்காரன் ஒண்ணு இறங்காதடா. டேய்
ஐயோ ஐயோ
பழைய பில்டிங் டிடியா நீலவேணி எட்டி உள்ள
ஆ அடுத்த வருஷம் வரும்போது புதுசா போடுவாங்க எங்க மாமாங்கெல்லாம்.
மொத்தமே மாமாதாவா?
அக்கா குடிக்கிறியா இல்லையா? அக்கா குடிக்கிறியா இல்லையாக்கா?
குடுமா குடிக்கிறம்மா.
ம் கண்டிப்பா நீ குடிக்க தான் குடிக்கணும். உனக்கு அடி கொடுப்பேன்.
அம்மா
ஏய் இந்த வீடு உனக்கு எப்படி தெரியும்?
அம்மா எனக்கு தெரியாதுமா.
ஆ
அவர் தான் என்னை அழைத்து வர
அப்படியே நினைச்சேன், என் வீடு ஆம்பளைங்களுக்கு தான் தெரியும், பொம்பளைங்களுக்கு எவ்வளவுக்குமே தெரியாது. இந்த தாசி வீடு போய் போய் ஒரு பொட்டைக்கு கூட்டிட்டு வந்துக்கிறியே, அவளை வச்சு நான் என்னடா பண்றது? அவளை வச்சு நான் என்ன பண்றது? உனதான் தான் கேக்குறேன்.
மாத்தி மாத்தி செய்யும்,
மாத்தி மாத்தி
ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து செய்.
ஏய் எதுக்கு வந்தேன்?
என் கணவர் இல்லாமல் என்னால் வாழ முடியல தாய்.
ஆ
என் கணவரை கையோட அமுச்சு வச்சிருமோ.
இதனுடைய வம்பா போச்சு. உன் கணவர் என்ன நான் முந்தாலியா முடிச்சு படிச்சிருக்கிறேன்.
ஐயோ ஐயோ
அடி அறிவு கட்டளே, வந்தா கூட்டிட்டு போடி.
அவர் இல்லாம நான் போக மாட்டேமா.
போவா கட்டி அங்க நான் சாவாண்டி. ஒரு ஹோட்டல்னு சொன்னா பத்து பேர் வருவாங்க, பத்து பேர் போவாங்க.
ஆ ஆ போவாங்க.
ஏய் அதுக்கு தாண்டி ஹோட்டல் வச்சிருக்காங்க.
ஆ
உன் கட்டின ஆம்பியானுக்கு வாய் கருவா சமைச்சு போடாத திருட்டிய சக்காத்தி ஆம்பியான ஊர் மேல விட்டுறாளுங்க. இது என்னது இது?
தாலி அம்மா.
தாலி ஒரு கேடு, தாலி வர கட்டிக்கணும் இவ்வளவுங்க. ஏய் ஏண்டி ஆம்பியான ஊர் மேல விட்டு ஆம்பியான இல்லைன்னு டயோ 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 டயோ
ஏய் தேவடியா, ஏய் இங்க தான் டை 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 டை
எங்க அடிக்கிற? என்ன பண்ற நீ? என்ன பண்ற? ஏய் வருவியா வருவியா?
சுரத்தாச்சே
இந்த இடத்துக்கு வந்ததே தவறு. உன் கதை எப்படிலாம் தெரியுமா? காரம் இது ஜிலு ஜிலுக்கு கேட்டா இவ சாவில்லாத கூட்டம்.
சொல்லுமா. அப்படின்னு விடுறா பாருப்பா.
சொல்றா சொல்றா அவ கதைய.
கைய விட்டா
அந்த பக்கம் கூட அடிக்காடி விட்டுக்கிறேன்.
எந்த பக்கம்?
அந்த பக்கம்.
அந்த பக்கம் விட மாட்டேன் நான். ஆம்பளை எல்லாம் அவன்.
ஐயோ
ஆ ஆம்பளை சொல்றா.
ஏம்மா நான் சொல்ற மாதிரி இதுக்கு வேப்பலையா, இதுக்கு வேப்பலையா?
ஐயா எப்படி விதிக்கு வேப்படையா? ஆமா.
என் தேவடியாளுக்கு இந்த ஊர்ல மூணு மாப்பிள்ளை.
அப்புறம் காட்டுறேன்.
பாத்தியா மாப்பிள்ளைங்கள? பாத்தியா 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 பாத்தியா?
ஏய் தேவடியா, அந்த சூத்துல அடி சொன்னா சப்பு சப்புன்னு அடிக்கிறேன்.
ஆ, இது நல்லா இருக்குது, அதனால இங்க வீடு. அது பொம்பளை இருக்குது, அது வீய மாட்டேங்குது தெரியுமா?
பொம்பளையா இல்ல.
வேற என்ன பொம்பளை இல்ல, வேற யார் அது? வேற யாரு? யார் இது? யார் இது? யார் இது? யார் இது? யார் இது? ஏய், அது மட்டும் கிடையாது, ஊரெல்லாம் போதா உருளைக்கிழங்கு, அதை பார்த்தா அழுதுச்சா கருணக்கிழங்கு.
ஆ
அப்படி இல்லாம இவ கதை கதை பேட்டான்.
வெளிய போனா செட்டி, வெளிய போனா செட்டி, இந்த தேவடியால கூத்தாலாம் குட்டி.
ஆ ம் உண்மைதான்ப்பா.
யாரு யார் கொடுத்தது? யாரா கொடுத்தது?
இருபத்தஞ்சு மாசம் சனியாக்கிறேன்.
எங்க? ஏய், வாடா இங்க, டேய், வாடா வாடா இங்க. நான் பத்திரகாளியா மாறிடுவேன்.
என்னடி தேவடியா?
இங்க இங்க.
ஐயோ
ஏய், இதை எடுத்து விட்டு போக முடியுமா முடியாதா?
முடியாது
முடியல.
முடியுமா முடியாது?
வாயா. ஏய், ஆம்பளை, இங்க வாடா.
ஐயா. ஏதோ தெம்ட்ட மாதிரி இருக்குது.
டேய், முக்கா
எம்மா ஐயோ,
பத்தா பத்து தெம்ட்ட மாதிரி. ஐயா, பத்தா பத்து தெம்ட்ட மாதிரி.
நான் லேடிஸ் அங்க நினைச்சேன்.
ஆ, வேற என்ன?
எம்மா உள்ள லிங்க் அடிக்குது.
ஓ
நான் பாடி தான் நானு. யாரு கட்ட நாயே? இங்க வாடா இங்க. நான் வரும்போது எப்பவுமே ஒரே மாதிரி தான் வருவேன்.
ப்ளூ கலர்
ஒன்னா மாதிரி வேற இந்த பாரு, வேஷம் போட்டுன்னு வர மாட்டேன்டா வெளியா.
கட்ட மாட்டேன் லிங்க்.
கட்ட மாட்டேன் லிங்கி, கட்ட மாட்டேன் லிங்கடா கட்டி வச்சுக்க யாரு கட்டுறேன்.
எம்மா லிங்க கடி
ஏய், ஏன்டா உனக்கு கண்ணு தெரியல? லிங்கி பாவாடா உள்ள கட்டி வச்சுங்கிறதா நானு.
லிங்க பாவாடை கூட என்ன பொம்பளைங்க.
ஏன் லிங்கி பாவாடை யாரும் வரதில்ல? கேட்டு பாரு, கேட்டு பாரு, கேட்டு பாரு, கேட்டு பாரு, லிங்கி பாவாடை வரதில்ல.
ஏய் ஏய் கட்டுவாங்க, வயசான ஆயா கட்டுவாங்க கட்டுவாங்க.
வயசானவன் கட்டுவாங்கடா.
ஆமா, ஏடா வயல நஞ்சு போச்சுடா. ஏதோ கரண்ட் வர இல்லாத புச்சி எங்க வீட்டுல. எங்க ஆயா எடுத்து கட்டணும் வந்துட்டேன்னா இப்போ என்ன என்னடா இதெல்லாம் தேவை உனக்கு?
ஆனா உன்னை மாரி சமாளிக்க முடியாது.
டேய், என்ன செக் பண்ணி பாரு.
ஏன்? ஏய், எங்க
ஐயோ ஐயோ, என்ன என் கையை வீங்க போயிடுச்சு, ரத்தம் கட்டி இருக்குது.
துடிக்கிறானாப்பா? துடிக்கிறானாப்பா?
என்னாச்சு ஐயா?
ஏ தேவடியா,
என்னடா பண்ற டேய்?
என்னப்பா
சொருடா சொருடா
மரியாதை உள்ள போய் உள்ள போய் வராத.
என்னப்பா
சொருவிடுறா.
ஏன்டா
தம்பி, என்னாச்சு? என்னப்பா வலிக்குதா?
நான் ஒரிஜினல் கட்டிட்டுமா இந்த தேவடியா தேங்க முடியாது.
சரி,
யார் தாங்க முடியும்? ஏய், அம்மா ஒரிஜினல் பையா,
ஏய் இதே
உண்மையாவா?
ஒரிஜினல்டா.
நான் மோசமா தாலியத்தை போய் உள்ள கை விடுறதுக்கு காமிச்சிருவேன்.
கை விட்டு எங்க ஆமா, எங்க ஆம்பளை எங்கடா கை விடுவியா நீ தைரியமா? ஆம்பளை இல்லைன்னா கூட நீ கை விடுவ. எங்க ஆம்பளை கூடவே இருக்கிறான், தாலி எடுத்து விடுவியாடா?
டேய் ஜெயித்ரா,
ஏய்,
யாரு யார் ஏற மாட்டியா?
டேய்
ஆ
மழையில மீன் போச்சா ஏற மாட்டியா?
எங்க குழந்தை நீ சொல்லி சொல்லி ஓடிட்டு பாவம், ஏன் என்ன தெரியல குழந்தை. ஏய், இந்த இடத்த விட்டு போக முடியுமா முடியாதா?
படிகள் தைசு
முடியாதா?
சொல்லுடா.
தைசு படிகள்.
ஏய், புறா எங்கனாச்சும் சாகுடா.
நவால் இப்பதான் ஒரு
ஐயா, என்ன அடிக்காத ஐயா, என்ன அடிக்காத ஐயா, ஐயா.
ஏய் கலைச்செல்வி வருவியா?
ஐயா, என்ன
அம்மா எப்ப இருப்பாட்டு இடம் வருவியா? மூடு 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 மூடு.
தெரியாம வந்துட்டு
ஏய் வலிக்குடா, வலிக்குதுன்னா தாங்கணும்.
வலிக்குதுங்க ஐயா.
வாய் மூடு. எப்படி சூத்து சூத்து சூத்து.
ஐயோ
மூத்து முட்டையை வலிக்கிற டேய்.
ஏய்
நான் ஒரு பொம்பளைடா பாவி டேய், ஒரு பொம்பளைன்னு கூட தெரியாதா அடிக்கிறேடா டேய்.
ஏய் ஏய்
ஐயா என்ன அடிக்காத ஐயா, ஐயோ வலிக்குதுங்க.
ஐயா.
ஐயோ அம்மா, ஐயோ இவ்வளோ பேச உள்ள போகுது.
ஐயா ஐயா என்னாச்சு ஐயா என்னாச்சு?
எங்க கை வைக்கிறீங்க? எங்க கை வைக்கிற டேய்? கண்ணு அழிஞ்சு புடுண்டா உனக்கு டேய்.
அம்மா, ஒரு மோயம் உள்ள போகுது.
ஐயா
டேய், அவன் உன்னச்சானா?
அடிச்சாருமா?
சொல்லுடி, அடி உன் தாய் இறக்கம்.
அம்மா அம்மா ஆனா எனக்கு வலியே தெரியல.
சொல்லு தேவடியா, சொல்றி சொல்றி. அது எப்படி வழி தெரியும்? அடிச்சது இவ்வளவு நேரம் எங்க தெரியுமா?
எங்க
இங்கதான் அச்சா, இங்கதான் அச்சா, இங்கதான் அச்சா, இங்கதான் அச்சா, இங்கதான் அச்சா, இங்கதான் அச்சா,
வேகமா போகுது. எங்கடா எங்கடா எங்கடா.
இங்கதான் அச்சான், இங்கதான் அச்சான்.
ஆரம்பத்துல சொன்ன பாரு, ஒரு பொம்பளை பொம்பளை சண்டை வந்தா மூஞ்சி நேரா பார்த்து நாடி பண்ணுன்னு கேட்க மாட்டாங்க.
ஆமாடா, பொம்பளைக்கு பொம்பளை சண்டை வந்தா ஆ
ஆ
கேட்க மாட்டாங்க.
நாடி பண்ணுங்க நாடி பண்ணுங்க.
எங்க என்னடி பண்ணுவ?
அப்படி அச்சா அடி அப்படி அடிக்கிறாடியா அடிக்கணும்.
ஐயோ, யாரு சூட் அடிக்க பாரு? விட்டு புறா, ஏய் விட்டு புறா பேட்டா.
இங்கதான் பிரேக்.
கை எங்க வைக்கிற? கை எங்க வைக்கிற? ஆம்பளை கூட இது மாதிரி வச்சு தெரியாது.
ஏய் திருப்பி
வைக்கிறான் அந்த போர்க்கா.
உன் ஆம்பியா
வைக்காதடா, குத்திக்கு போதே.
ஆ ஆ
ஆம்பளையா இருந்தா பரவாயில்ல, உன் ஆம்பியா ஒரு பொட்டை.
பொட்டை. டேய் ஏய் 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 வாடா, பொட்டை தெரியுமா? யாரும் கேட்கணும். ஏய், இந்த இடத்தை விட்டு போக முடியுமா முடியாதா?
முடியாதம்மா.
முடியுமா? சாவடி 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 சாவடி.
அம்மா அம்மா அம்மா
ஐயோ
ஏய் வாடி வாடி வாடிடா. கிளாஸ் ஏறாதால காமெடி நல்லா ஓட்டு.
ஐயோ எம்மா,
தம்பி ஐயா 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 என்ன ஐயா?
நாலஞ்சு லோடு லோடு மேல ஏறிச்சம்மா.
அப்படியா? உடம்பு பரவாயில்லையப்பா.
நான் பீக்க மாட்டேன், நான் பீக்க மாட்டேன்.
நீ உயிர் பிழைப்பாய். ஏங்க அப்படி என்னங்க ஆச்சு?
என் காலு மாட்டிச்சம்மா,
காலா எங்க?
உலகம் இந்த மாட்டி.
ஓ, அது ஆபத்தான பகுதி ஐயா. காலு வெளியேடு ஐயா.
ஐயோயோ நான் பீப்பனா?
நீ பிழைப்பாய், நீ வெளியேறு.
எம்மா
என்ன ஆச்சு?
ஐயோயோ என் காலே அவ்வளோ தொழுக்கு போகுது.
என்ன அதுக்கு அது மேல கூட போவோம் ஐயா.
நான் பீக்க மாட்டேன் போலக்குது.
ஐயா நான் எடுக்கிறேன் ஐயா.
டைட்டா பிடிச்சிக்கிறேம்மா.
ஐயா எடு எடு
ஐயோ
தம்பி வெளியே வந்துட்டியாப்பா.
அம்மா, ஐயோயோ நான் பீச்சிட்டா.
நீ உயிர் பிழைத்து விட்டாய் ஐயா.
எம்மா
அங்க பாரு ஐயா, எப்படி இருக்கிறாங்க பார்த்தா போஸ்ட் பாத்தியா?
எம்மா, இந்த தவளை டயர்ல மாட்டின பார்த்து.
அதே மாதிரி இருக்கிறாங்க. அந்த துணியெல்லாம் கலைஞ்சு போயிருக்குது.
ஆ துணி சரி பண்ணுமா பாவம்மா.
துணி மட்டும் கொஞ்சம் சரி பண்ணுங்க ஐயா, பாவங்க. ஐயோ ஐயா என்ன ஆச்சு?
ஐயோ
என்னப்பா
எம்மா, ஐயோ
என்ன ஆச்சு?
நெடி வாரி அடிச்சுமா.
ஓ நெடி அடிக்குதா அந்த இடத்துல? ஏ எப்படி இருக்கிறாங்க ஐயா?
ஏம்மா, இது யாரும்மா கூத்தனம் பண்ற போட்ட பையன்?
ஆ இந்த அவர் கேளு அப்பா, அவர் தான் சொந்தக்காரர்.
ஐயோ எம்மா, ஐயோ புழுங்கல்ல சட்டி போடுங்க.
என்ன பார்த்த? என்ன ஐயோ அதெல்லாம் பார்ப்பாங்களா அவனா?
சிவப்பு கலர் நல்லா பாரு.
நல்லா
ஐயோ பாத்து தம்பி, என்னப்பா மேட்டு மேல வீட்டுக்கியா?
வீடு பிராக்கு மாதிரி பார்த்துங்கிறாளம்மா.
ஐயா நம்ம நல்லா சாப்பிட்டேன் கோழிக்கறி. அந்த வீட்டு சாப்பிட்டதால அம்மாவுக்கு சூடாயிட்டு இருக்குது.
ஆ வீச்சிச்சு கேட்கணுமா?
காலு ரெண்டு அப்படியே விரிச்சுக்கிட்டு இருக்குது. காலை ஒண்ணு சேருங்க ஐயா, பரிதாபமா இருக்குதுங்க எனக்கு.
பாவமா தேவடியா.
சரி ஐயா.
ஐயோ எம்மா, அகலமா விரிக்குதே,
ஐயா என்ன அப்படி அகலமா விரிச்சா
பாவாடை டர்ன்னு விட்டுப்படும்.
இது ஒண்ணு சேர வழியே கிடையாது.
இருக்குது மந்திரம் மலையாளம்.
எப்படி? எங்க கேரளா போனீங்களா?
ஆ சூப்பரா பேசுனேன்.
அங்க மலையாளம் பேசுவாங்களே, உனக்கு பேச தெரியுமா?
ம் ஏ ஓமனக்குட்டி, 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 ஓமனக்குட்டி.
என்கிட்ட பேசி. ஓமனே பாரு மாமா என்ன வார்த்தை பேசுறான். மந்திரம் சொல்றியா?
ஒரே மந்திரம், ஆனா இங்கிலீஷ் தான்.
ஒரே ஒரு மந்திரம், இங்கிலீஷ் தான், சக்தி வாய்ந்த மந்திரம் ஒண்ணுதான்.
பவர்ஃபுல் மந்திரம் ஒண்ணுதான். ம் ஓம் கிரீம் ஐஸ்
சொல்லு பாக்கலாம். ஐஸ் கிரீமா ஒண்ணு சேர்ந்துச்சு பாத்தியா?
ஜில்லுன்னு வச்சேன்.
மூச்சு பேச்சு இல்லாம இருக்கிறாங்க ஐயா. மூச்சு இருக்குதா பாரு ஐயா, செக் பண்ண ஐயா.
ஏம்மா நல்லா பெரிய ஒன்று விட்ட பண்ணி மாதிரி பார்த்துங்கிறாளம்மா.
அதே மாதிரிதான் பீஸா எப்படி இருக்கும் பண்ணிய
எப்ப கரையேனுக்குது பாரு.
அத்து போட்ட
ஏய் ஊருக்காவும் இந்த குடலை மட்டும் எந்த ஊருக்காவும் போகுது.
அவ்வளவு பெரிய கோட்டலா இருக்குது அதுல மொத்தமே வெள்ளையா இருக்கு போல இருக்குது.
ஏம்மா இதை சதுரம் தெரியல, மோடும் தெரியல, பள்ளமும் தெரியல.
ஐயா அம்மாக்கு மூச்சு இருக்குதான்னு பாருங்க, செக் பண்ணுங்க.
செக் பண்ணுமா? செக் பண்ணணும்,
ஐயோ பரிசோதனை செக் பண்ணணும்.
செக் பண்ணணும்.
சரி, இத பத்தில முதல்ல உனக்கு தெரியுமா?
என்னம்மா பப்புனு வாசம் ராத்திரியில் அடி வாங்க வச்சுக்கிறியா?
என்ன?
நான் ஏதோ டைம் பாஸ் வந்துருங்க. நான் நான் அரக்கோணத்துல பேர் ஏற்ற டாக்டர்.
நீ டாக்டரா?
ஆமா, அரக்கோணத்து கிளினிக்ல வச்சுக்கிறேன்.
ஆ
டேய்
சத்தியமா?
சத்தியமா அசா இது ஏம்மா ஹவுசிங் போர்டு அங்கே தான் தாலுகா ஆஃபீஸ் பின்னாடி பெரிய டாக்டர் பார்த்துங்கிறேன்.
ஆ அப்புறம் நீங்க பெரிய டாக்டர் போல இருக்குது. ஐயா பெரிய டாக்டரு
என்ன தான் சூத்து வச்சுக்கிறீங்க,
டேய்
இடுப்புக்கே அடிக்கிறாங்க. ஐயா டாக்டர், நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
ஏம்பி பச்சுக்கிறீ.
டேய் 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 டேய்
எம்பிபிஎஸ் படிச்சிருக்கீங்க.
அதான் செக் பண்ணுமா?
செக் பண்ணுங்க, பரிசோதனை செக் பண்ணி பண்ணு.
ஏற்கனவே செக் பண்ணிட்டேன். செக் பண்ண.
போய் போய்
ஐயோ மா
ஐயோ மூஞ்சி மேல இருக்குதுடா.
மூஞ்சி காணுமா?
மூஞ்சி அங்க பாரு எப்படி சிரிக்கிறா பாரு, அங்கிருந்து பாரு மூஞ்சி.
அங்க யார் வச்சுதா?
மாத்தி மாத்தி வச்சுக்கிறீங்க ரெண்டு பேரும். எடு எடு எடு. மூச்சு இருக்குதான்னு பாரு அப்பா.
செக் பண்ணுமா?
நான் செக் பண்ணு.
ஐயோ எம்மா தூக்கி தூக்கி போத்த கொட்டங்கச்சி முட்டாத
ஐயா மூச்சு இருக்குதா? அப்படி ஓவரா தூக்கி தூக்கி போட்டா சத்தியமாச்சியா வச்சுன்னு வரா.
ஒண்ணு
என்ன ஐயா அப்படியே பவுன்ஸ் ஆகுது?
மட்டை தேங்காய் மட்டை தேங்காய்
அதுதான் மூணு தேங்காய் ஊருக்கார் கட்டுவங்க.
மூணு தேங்காய் ஒன்று உடைக்கிறதுக்கு ரெண்டு வச்சுன்னு வரதுக்கு
ஆ மூச்சு எவ்வளவு இருக்குது?
ஃபிஃப்டி பர்சன்டேஜ்மா வாயில் வைக்கிறோமா?
நூறு சதவீதம் என்ன செய்யணும்? வகையா வெயிப்பா. என்ன தம்பி என்ன
ஐயோ எம்மா இவளுக்கு வாயே இவ்வளோ பேசக்குதம்மா.
அட வாயிரடா, அதுக்கு மேல இருக்குது, நீ வெளியேத்துரு. என்னப்பா பல்லு மாட்டிச்சா?
எம்மா வாயில வச்சா விட மாட்டேறாம்மா.
ஆ ஏன் அதை பழக்கமாச்சு? வேலை பின்னால போய் வந்தாலே தூக்கி எத்துரு எத்துரு அது நீ.
எப்படியா நீ எடுக்கலனா எத்து போல புடி போடுவேன்.
ஐயா மூச்சு இருக்குதுடா, அதெல்லாம் நீ தூக்கு ஐயா, எனக்கா தூக்கு தம்பி.
இருக்குதுமா தூக்கணுமா? உனக்காக கொஞ்சம் செய்யறேன்.
ஐயோ ஐயா
கோய்கறி கோய்கறி உருளைக்கிழங்கு கூட்டு.
நாத்து அடிக்குதுங்க, தூக்குங்க ஐயா. ஐயா ஐயோ ஐயா மூஞ்சி அந்த பக்கம் ஐயா.
ஏம்மா ஐயோ இந்த பக்கம் மகுதா
ஐயா என்ன தம்பி என்ன பாச்சு தாலி பூச்சி ஆட்டுனுக்குற என்ன உன்னால முடியுதா?
என்னால் தூக்க முடியாதம்மா. ஐயோ ஐயோ என்னால் முடியாது. ஜேசி போயிட்டாங்க
ஜேசிபியா அது வந்து என்ன பண்ண போதா?
உள்ள விட்டு அப்படியே தூக்கிடலாம்.
அது கிடைக்கிறது கஷ்டமா இருக்குதப்ப இந்த காலத்துல.
என்ன கிரானா இப்படி நட்டுக்குன்னு வந்து
அது எப்படி இருக்கும்? முன்னால நட்டுக்குன்னு இருக்கும். அது வந்து ஆ தூக்க ஆளு யாருமே இல்லை, நீ தூக்க ஐயா.
உள்ள பெல்ட் போட்டு அப்படியே தூக்கிடலாம். இப்ப பாரு ஆயிரத்தி ஆயிரத்தி கொட்டாங்கசில எழுந்து வர.
எப்படி
என்ன பண்ற என்ன பண்ற என்ன வாட்டமா? யார் கொட்டாங்க? ஏய் வாடங்க, ஏய் வாடங்க. உள்ள போறான் பாத்தியா? என்னங்க அக்கா வர வந்து வந்திருக்காங்கன்னு. அக்கா நீங்க பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, இட்லி சாப்பிடுறீங்களா?